Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், கடகராசியில் புதன், சிம்மராசியில் சூரியன், கன்னிராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகங்களையும் சுப பலன்களையும் அதிகமாக பெறப்போகின்ற மூன்று ராசிகள் மகர ராசி, கும்பராசி, மீனராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக அதிக பலன்களையும் சுப பலன்களையும் பெறப்போகின்றன. முதலில் மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். இது தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஏழாம் வீட்டில் ஆட்சி பலன் பெறுகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகர ராசிக்காரர்கள் பொலிவுடன் காணப்படுவார்கள், சந்தோஷத்துடன் காணப்படுவார்கள். இத்தனை நாட்கள் தாங்கள் பட்ட கஷ்டத்திற்கு நிவர்த்தி கிடைப்பதற்குண்டான அறிகுறிகள் தெரியும். பொருளாதார வரவு உண்டு, செலவுகள் உண்டு, ஆனால் சுப செலவுகளாக இருக்கும். நன்மைகள் ஏராளம் நடக்கவிருக்கின்றன. தொழில் ரீதியாக வருமானம் அதிகம் உண்டு. குடும்பத்திலும் சில சந்தோஷமான நிகழ்வுகளும் அதே வேளையில் சில சௌகரியமான நிகழ்வுகளும் நடக்கவிருக்கின்றது மகர ராசிக்காரர்களுக்கு. வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள், நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். இரண்டாவதாக கும்பராசிக்காரர்கள். கும்பராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே ஆட்சி பெற்று வக்ரகதி அடைந்து காணப்படுகிறார். லக்னாதிபதியோ அல்லது ராசியாதிபதியோ கும்பராசிக்கு ஜென்மத்தில் அமர்ந்து வக்ரகதி அடைவது அவ்வளவு ஒன்றும் பெரிதளவு ஒரு பெரிய ஒரு கெடுதலான பலன்கள் என்று சொல்வதற்கில்லை. அனைத்து பலன்களும் நடக்கும், சற்று தாமதமாக நடக்கும், அவ்வளவுதான். சனி பகவான் பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடியவர், தாமதத்தை ஏற்படுத்தக்கூடியவர். ஜென்மராசியில் இருக்கும்போது தாமதத்தை ஏற்படுத்துவார். அதிலும் வக்ரகதி அடைந்து விட்டால் இன்னும் சற்று தாமதமாகவும் நடக்குமே தவிர கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் கும்பராசிக்காரர்கள். மற்றபடி ஆறாம் வீட்டு அதிபதி சந்திரன் ஆறாம் வீட்டில் ஆட்சி பலன் பெறுகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் உடல் நலம் நன்றாக இருக்கும், மனநலம் நன்றாக இருக்கும். தங்களுக்கு எதிரடையான ஏதாவது விஷயங்கள், வழக்குகள் ஏதேனும் நீதிமன்றத்தில் இருந்தால் தங்களுக்கு சாதகமான மாறி நடக்கும். ஒருவேளை தீர்ப்பு வந்தாலும் வரலாம், சாதகமாக நடக்கும். எதிரிகள் யாரேனும் உங்களுக்கு துன்புறுத்தி கொண்டிருந்தாலோ அல்லது நீங்கள் துன்பத்தில் இருந்தாலோ அதிலிருந்து வெளியில் வந்து விடுவீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் செய்தொழில் வருமான பெருக்கம் உண்டு, வருமானம் உண்டு, பொருள் வரவு உண்டு, தன வரவு உண்டு. எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். கடின உழைப்பு தேவை, கட்டாயம் தேவை. மூன்றாவதாக இறுதியாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி குரு பகவானாக இருந்தால் கூட குரு பகவான் வந்து தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் செவ்வாய், இரண்டு குடையவன் நான்காம் வீட்டில். வீடு சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதேனும் தங்களுக்கு நடக்க நடக்க வேண்டிய அவசியம் இருந்தால் அது நடந்துவிடும். ஏதாவது வீடோ நிலமோ வாங்குவதில் சற்று காலதாமதம் ஏற்பட்டிருந்தால் அது முடிவதற்குண்டான சூழ்நிலைகள் தெரிய வரும் இன்றைய நாளில். பொருளாதார நிலையும் அவ்வாறு தான். சொத்து சுகம் வாங்குவதற்காக முயற்சி செய்க செய்து கொண்டிருக்கின்ற பொருளாதாரம் இன்று வந்து கைக்கு வந்து சேரும். கடின உழைப்பு தேவையில்லை, ஸ்மார்ட் ஒர்க் தான் தேவை. நீங்கள் அவ்வாறு தான் உழைப்பீர்கள். அதற்கு தகுந்த பலன் கிடைக்கும், அதிகமாகவே கிடைக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். ராசிக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பலன் பெறுகிறார். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தாங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். தாங்கள் எடுக்கப் போகும் முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு தகுந்தபடியே எல்லா செயல்களும் முடிவடையும். மிகவும் நல்ல நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள்.
எப்பொழுதுமே தினமும் பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு ராசி சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்கக்கூடிய ராசியாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் தனுசு ராசிக்காரர்கள் இரவு பத்து மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. சரி, என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டீர்களானால், சந்திரன் உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயம். உடலை சார்ந்தவன் தான் சந்திரன். அவன் அஷ்டமாதிபத்திய யோகம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால்தான் சந்திராஷ்டமம். இருந்தாலும் உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள். பணவரவை பெருக்கிக் கொள்ளுங்கள். பணவரவு சற்று மந்தமாக இருக்கும். வியாபாரம் சற்று கடினமாக இருக்கும். பொருளாதார வரவில் தடை இருக்கும். அதை பொருட்படுத்தாமல் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அதற்குண்டான முயற்சியில் இறங்கினீர்களானால் தங்களுக்கு சாதகமாகவே முடியும். தங்களிடம் வேலை செய்கின்ற அல்லது தங்கள் தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலாளிகளோ சக ஊழியர்களையோ சரிவர நடத்தி அவர்களை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் இன்றைய நாளில். இல்லாவிட்டால் நஷ்டம் உங்களுக்கு தான். எனவே சுதானத்துடன் சுதாரித்து கொள்ளுங்கள் தனுசு ராசி அன்பர்கள். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.